போச்சம்பள்ளியில் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலக புதிய கட்டிடம் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே குள்ளனூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைமை போச்சம்பள்ளி ஒன்றிய திமுக செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு முன்னிலை உதவி ஆணையர் ராமவேல், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ரஜினி செல்வம், ஆய்வாளர் ராமமூர்த்தி மற்றும் திருக்கோவில் பராமரிப்பு அறங்காவலர்கள் முன்னிலையில் பெற்ற விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் கலந்து கொண்டு கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அம்மன் ராஜா, மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் தென்னரசு, விவசாய அணி அமைப்பாளர் இளையராஜா, மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் கௌதம் சதீஷ் உள்பட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் திமுக மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.